முலையாளுமை வங்கனார் எட்டு ஒன்றும் இருவர் மூன்றாயினார் சிட்டர் சேர்த்திரு வேட்களம் கைதொழு திட்டமாகி இருமட நெஞ்சமே திட்டமாகி இருமட நெஞ்சமே. திருச்சிற்றம்பலம். சொற்பொருள்: வட்டம் வட்ட வடிவமான எட்டாயினார் அட்டமூர்த்தி வடிவமானவர். நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், சந்திரன், சூரியன், உயிர் ஆகிய எட்டும் அட்டமூர்த்தி எனப்படுபவை. ஒன்றாயினார் ஒருவராக இருப்பவர். இரண்டாயினார் சிவன், சக்தி என இருவராக இருப்பவர். மூன்றாயினார் பிரம்மர், ருத்ரன், திருமாலாக இருப்பவர். சிட்டர் உயர்ந்தோர். இட்டம் விருப்பம். இட்டம் என்ற சொல்லை அன்றாட வாழ்வில் இஷ்டம் என்று சொல்லுவர். மடநெஞ்சமே அறியாமையுடைய மனமே. தெளிவுரை: அறியாமையுடைய நெஞ்சமே, அம்மையை ஒரு பாகமாக உடையவரும் எட்டு மூர்த்தியாய் இருப்பவரும் ஒருவர் ஒரு உருவில் இருப்பவரும் சக்தி சிவன் என இரண்டாக இருப்பவரும் மும்மூர்த்தியானவரும் எழுந்தருளிய தலம் திருவேட்களம். உயர்ந்தோர்கள் சேர்கின்ற தலம் திருவேட்களம். இந்த தலத்தை கைதொழுது விருப்பத்தோடு இருங்கள். திருச்சிற்றம்பலம்.